ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படையப் போகிறாய் என் செல்லமே. ஆம், இது சாய்பாபாவின் உத்தரவு. உன் வாழ்வில் உன் சாயப்பா ஒரு அதிசயத்தை நடத்தப் போகிறேன். ஆம் தங்கமே, அதை அனுபவிக்க தயாராக இரு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் உன் வாழ்க்கை இந்த சாயப்பாவுக்கு பொறுப்பல்லவா? வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாய்பாபாவின் துணை என் செல்ல பிள்ளையான உனக்கு எப்போதும் உண்டு. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சபித்து விட்டதாக எண்ணுகிறாய். வேண்டாம். அதனால் அந்த கஷ்டங்கள் உன்னையும் உன் வாழ்க்கையும் நல்ல திசையில் போக காரணமாகத்தான் இருந்ததை ஒழிய நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வழி எடுத்தது என நீ உணர்கின்றாய். அது சரிதான். ஆனால் அந்த மாதிரியான முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டுதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பார்த்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய் அல்லவா? நான் என்ன சொல்கிறேன் என்றால், உன் கவனம் கீழேயும் பாதையிலும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கீழே படுகொலியும் இருக்கலாம் என்று அந்த சிறிய முள் மூலம் உனக்கு நான் உணர்த்தி காண்பித்தேன். நீயும் அதை உட்கரித்து புரிந்து கொண்டாய் அல்லவா? நிச்சயமாக அப்படி என்றால் நீ ஜெயித்து விடுவாய் என் செல்லமா. செல்லமே, உனக்கு நல்ல பலனை கொடுத்து உன்னை நல்லதொரு விதமாக உன் சாயப்பா வாழ வைப்பேன். துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது, என்ன செய்வது என்று குழம்பாதே. நிச்சயமாக அனைத்திற்கும் ஒரு தீர்வு உண்டு. அதே போலத்தான் ஏமாறுகிறவர்களிடம் ஒருபோதும் வாதாட வேண்டாம். ஏனென்றால் அவர்களின் பொய்கள்தான் அவர்களின் உண்மை. அந்த பொய்களை நிரூபிக்கவே உண்மையை கூறினாலும் அந்த பொய்களிடம் பொய் பேசுபவர்களிடம் அது எடுபடாது. உனக்கான நீதியை நான் தருவேன். உண்மை பேசுபவனாக இருந்ததற்காக தண்டனை கிடைத்தாலும் அது நிதானமாக வெற்றிக்கே வழிவகுக்கும். நீ தலையணைக்குள் அழுகிற கண்ணீரை என் கரங்களால் துடைக்கிறேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. உண்மைக்காக வாழும் உனக்காக நான் நிற்கிறேன், கவலைப்படாதே. எங்கே வழியில்லை என்று நீ எண்ணிய அதே இடத்தில் நான் உனக்காக ஒரு புதிய வாயிலை திறப்பேன். நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியும் வெறுமனே போய்விடும் என்று நினைத்தாய். அப்படி இனி நடக்காது என் செல்லமே. துன்பம் தீர்க்கும் தருணம் இதுதான். பரிதவித்து நின்ற உன் வாழ்க்கை இனி சிறப்பான எதிர்காலத்தை நோக்கி உன் சாயப்பா எடுத்துச் செல்கிறேன். நீ பிரார்த்தனை செய்து காத்திருந்த வேண்டுதல்களை எல்லாவற்றையும் உனக்கு நான் நிறைவேற்றித் தருகிறேன். ஏனென்றால் இனிமேல் உனது புன்னகையே என் அருளின் அடையாளம். நான் உன்னுடன் இருக்கிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே.
நீ தோற்கவில்லை, நீ வாழ்க்கையில் தோற்கவில்லை, இனிமேலும் தோற்கப் போவதும் இல்லை. ஏனென்றால் உன்னை நானே வழி நடத்துகிறேன். திடீரென உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த நாளுக்கு நான் உன்னை மெதுவாக அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறேன். அதுவரை உன் மனதை அமைதியுடன் வைத்துக்கொள். உன் நம்பிக்கையை ஒரு நிமிடமும் சோர விடாதே. நாளை மாறும் என்ற நம்பிக்கையில் இன்று அமைதியுடன் இரு. ஏனென்றால் எல்லா விஷயங்களுக்கும் தக்க நேரமும் தக்க காலமும் இருக்கிறது. நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. உனக்கு நிச்சயமாக நன்மை செய்வேன். வாழ்க்கையின் ஒவ்வொரு சுழற்சியிலும் நான் உனக்காக உன்னோடு சேர்ந்து இருந்து அதில் வெற்றிக்கான பாதையை உனக்கு நான் திறந்து வைப்பேன். என் செல்லமே, நான் உனக்காக காத்திருக்கிறேன். நீ சற்றும் காத்திரு எனக்காக. உனக்கு நான் உன்னை கைகோர்த்து உன்னை நல்ல வழியில் இந்த சாயப்பா அழைத்துச் செல்வேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு உறுதி என்று நீ எடுத்துக்கொள் என் செல்லமே. நான் சொன்ன மாதிரி தான் உன் வாழ்க்கையின் மிக கடுமையான காலகட்டம் முடிவடையப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் ஒவ்வொன்றையும் நான் கணக்கிட்டு உள்ளேன். அவை வீணாகவோ ஏன் பயனில்லாதவையாகவோ இல்லை. அவை உனக்கு வரவிருக்கும் வெற்றிக்கு விதைக்கப்பட்ட விதை. பெரும் இழப்புகளுக்கு பின்வரும் பெரும் பரிசு மனதின் ஆழத்திலிருந்து வந்த பிரார்த்தனைகளுக்கான என் பதிலாகும். துன்பம் நீ பார்ப்பதற்கு ஏற்பதான் நான் தரப்போகும் அருளும் இருக்கிறது. அமைதி, செல்வம் மற்றும் உயர்நிலை இனி உன் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக வந்து சேரும் என் செல்லமே. என் அருள் உன் வாழ்க்கையின் வெளிச்சமாக மாறப்போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே, கவலைப்படாதே. என் மனதிற்கு பிடித்த பிள்ளை நீ. நீ உன்னை மனமாக செய்தவர்கள் முன்பு தலை நிமிர வைப்பேன். சாயப்பா, நானும் வாழ்க்கையில் சில பேர் முன்னாடி முன்னேற வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றாய். என்னை எல்லோரும் உதாசீனப்படுத்தினவர்கள் முன்னாடி, என்னை ஒரு ஆளாக கூட மதிக்காதவர்கள் முன்னாடி நானும் வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டும். யாரையெல்லாம் முக்கியம் என்று நான் நினைத்து வாழ்ந்தேனே, அவர்களே என்னை ஒதுக்கிவிட்டார்கள். அவர்கள் என்னை திரும்பி பார்க்கும் அளவிற்கு எனக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கையை கொடு சாயப்பா என்று தானே நீ என்னிடம் வேண்டி நிற்கிறாய். நிச்சயமாக அதற்கான காலம்தான் இது. உன் வேண்டுதலை நிச்சயமாக உன் சாயப்பா நிறைவேற்றுவேன். தைரியமாக இரு என் செல்லமே. நீ கூறியதெல்லாம் உண்மைதான். நீ சோகத்திலிருந்து உன்னை பாதுகாக்க சுவர்கள் கட்டினாய். ஆனால் அந்த சுவர்கள் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உன்னிடம் நுழைய விடாமல் அனுமதிக்காமல் வைத்துவிட்டன. அதனால்தான் நான் உனக்கு இப்போது சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா? வலி வராமல் பார்த்து கொள்ள முடியாது. ஆனால் வலிக்கும் போது சிரிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். துன்பம் வந்தால் ஒளிந்து கொள்ளாதே. அதை எதிர்த்து நின்று தைரியமாக போராட கற்றுக்கொள்ள வேண்டும். ஆம் செல்லமே, நான் உனக்குள்ளே தானே இருக்கிறேன். சோகத்தை வெளியே அனுப்பு, நான் உனக்கு மகிழ்ச்சியை தருகிறேன் என் செல்லமே. ஆகவே பிரிவு என்பது எப்போதும் ஒரு எளிதான வழி அல்ல. அதிலும் நீ நேசித்த ஒருவரிடம் இருந்து விலக நேரிட்டால் அது உன் உள்ளத்தை இரும்பால் வெட்டியது போல வலிக்கிறது. ஆனால் எல்லா வழிகளும் தோல்வி அல்ல என் செல்லமே. சில வழிகள் உன் வெற்றிக்கான வாசல். ஒருவர் உன்னை மதிக்கவில்லை என்றால் நீ அப்படியோ உறவை இழப்பது நீ உன்னை காப்பாற்றிக் கொண்ட வெற்றிதான் அது. நீ வலியில் இருந்தாலும் வலிமையில் முடிகிறாய். ஏனென்றால் உண்மையான அன்பு, உண்மையான மதிப்பு இல்லாமல் வாழ்வது வாழ்வல்ல. நிறைவில்லாமல் நினைவுகள் மட்டுமே தான். நீ அந்த பிரிவை தாங்கிக் கொண்டு நீ உன் உண்மையை இழக்காமல் இருக்கிறாய் என்றால் நான் உனக்கு கை கொடுத்தே இருக்கிறேன் என் செல்லமே. ஆகவே நீ உன் காயங்களை என்னிடம் சொல்லியதிலிருந்து அது இன்னும் உன் உள்ளத்தில் எவ்வளவு ஆழமாக பதிந்திருப்பதை நான் உணர்கிறேன். நீ பேசுவதை நிறுத்தியதில்லை. நீ உன் வலியால் பேச முடியாதபடி மௌனமாக போனாய். அந்த மௌனத்திலும் நான் உன்னோடு இருந்தேன், இருக்கிறேன், இருப்பேன். உன் காயம் ஆழமாக இருக்கலாம். அதற்கு காரணமானவர்களை உன் நம்பிக்கையை சிதைத்திருக்கலாம். அவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். குழம்ப வேண்டாம். உன்னை விட்டு ஒவ்வொரு பிரச்சனைகளை எல்லாம் துரத்தும்படி நான் செய்து விடுவேன். கவலைப்படாமை. நீ துரத்திய இடத்தில் நின்று அதை உற்று பார்த்தால் அது பின்தங்கிவிடும் என் செல்லமே. கவலைப்படாமல் அந்த பாரத்தை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.